ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம சித்தார்த் வந்து ராணியை வந்து எப்படி காப்பாற்றினாங்க, ராணி எப்படி கிடந்த எல்லா விஷயத்தையுமே வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருமே செம்மையாக அதிர்ச்சி ஆகிறாங்க அந்த இடத்துல. சரிப்பா நீ போய் ராணியை கவனி அப்படின்னதும் சித்தார்த்தும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சாவித்ரி வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டு வாங்க நான் இப்போவே அந்த ஜார்ஜினியா கூட பேசணும் அப்படின்னுட்டு தமன்னா எல்லாரையும் கூட்டிட்டு உள்ள வந்து, ஏ ஜார்ஜினியா எங்க இருக்க, இங்க வா, நீ பெருசா புழுத்துட்ட மாதிரி இல்லாம போயிட்ட, வா உன் கூட பேசணும் அப்படின்னு சத்தம் போட்டதும், ஆமா ஏமா இப்படி கூப்பிடுற, அவ வந்துட போறாங்கிற மாதிரி ஒரு பக்கம் நம்ம மன ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா ஜார்ஜினியா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இதை பார்த்த இவங்க எல்லாரும் செம்மையா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆமா நீ எல்லாம் ஒரு இதா, இங்க பாரு, ஆமா நீ எதுக்காக இருக்க இந்த வீட்டுல வந்து என்ன பிரயோஜனம், உன்னால எதுவுமே நடக்கல அப்படின்னு ஜார்ஜினியா வந்து சாவித்ரி ரொம்ப அசிங்கப்படுத்தி பேசுறாங்க. இதை கேட்ட ஜார்ஜினியா கோவப்பட்டு மூணு பேரையும் அவங்களே தன்னோட கையால அடிக்கிற மாதிரி பண்ணதும் மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ தெரியாம பேசிட்டாங்க, அம்மா தான் 80 வீதம், நாங்கள் ரெண்டு பேரும் 20 வீதம் தான், பிளீஸ் ஜார்ஜினியா எங்களை விட்டு அப்படின்னு சொல்லி ரகுவரனும் மனவும் புலம்பிட்டு இருக்காங்க. மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தன்னை தானே அடிச்சிட்டு இருக்காங்க. ஜார்ஜினியா அம்மா வந்து 80 வீதம், நாங்கள் ஜஸ்ட் ஒரு 20 வீதம் தான், பிளீஸ் எங்களை விட்டுரு அப்படின்னதும் ஜார்ஜினியா ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஏ சாவித்ரி இப்போ என்ன ஆச்சுன்னு இப்படியெல்லாம் கத்திட்டு இருக்க, பின்ன ராணி வந்துட்டாலே என்ன சொல்ல போற, அதுக்கு வாய்ப்பே இல்லை, என்ன வாய்ப்பே இல்லை, அவ ஃபினிஷ் பறவை மாதிரி வந்துட்டா அப்படின்னதும், இங்கே பாரு ராணிக்கு வந்து ஆயுள் இருக்கு, அதனால தான் அவ வந்துட்டா, ஆனால் கண்டிப்பாக அவ தப்பிக்கவே முடியாது அப்படின்னது. ஆமா கிழிச்ச இப்ப பார்த்தல அப்படின்னு போது, இங்க பாரு அவ வந்தது ஒரு வகையில உனக்கு நல்லதா, அவ இல்லாம போயிருக்க நீ இந்நேரம் இருந்திருக்க மாட்டா அப்படின்னதும், ஐயோ என்ன சொல்ற அப்படின்னு சாவித்ரி கேக்குறாங்க. ஆமா சாவித்ரி, இப்போ பொம்மை இருக்கிற இடம் அந்த கிறிஸ்டி பொண்ணுக்கு தான் தெரியும். இப்போ அவளோட ஆத்மா வந்து அந்த மீனுக்குள்ளதான் இருக்கு. அப்பனா மீன் பாஷை வந்து ராணிக்கு நல்லா தெரியும். ஸோ ஏதோ ஒரு பாஷையில வந்து ராணிக்கிட்ட அந்த மீன் வந்து பொம்மை இருக்கிற இடத்த சொல்லும். அப்படி 7 நாளைக்குள்ள அந்த ராணி மூலமா பொம்மை இருக்கிற இடம் அந்த மீன் சொல்லிடுச்சுன்னா ஈஸியா அந்த பொம்மை கதையை நான் முடிச்சிருவேன், நீ தப்பிடுவ. அப்படி மட்டும் அந்த பொம்மை இருக்கிற இடம் தெரியலன்னா 7 நாளைக்குள்ள பூரண வரப்போகுது, அதுக்கப்புறமா பொம்மை உங்க எல்லார் கதையும் முடிச்சிடுவா அப்படின்னதும், ஐயோ ஜார்ஜினியா நீ தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு மூணு பேரும் கெச்சிட்டு இருக்காங்க. அதான் சொல்றேன், ராணியை நல்லபடியா கண்காணிச்சுக்கோ, அவ கண்டிப்பா மீன் கூட பேசி அந்த ராணி பொம்மை இருக்கிற இடத்த கண்டுபிடிப்பா அப்படின்னதும், எங்க அது மீனாட்சி, அது எப்படி பேசும், என்ன கதை இது அப்படின்னு சாவித்திரி சொன்னதும், இங்க பாரு, மனுஷங்களுக்கு 6 அறிவுனா மற்ற உயிரினங்களுக்கெல்லாம் 5 அறிவு. அவங்களுக்கும் பாஷை இருக்கு, அவங்கவுங்க பாஷை அவங்களுக்கு தான் புரியும். ஆனா இந்த பொண்ணுக்கும் நல்ல பாஷை தெரியும், அவ நிறம் மாத்தி காமிக்கலாம், தண்ணியெல்லாம் நிறம் மாத்துவா. ஸோ அதை வச்சுக்கொண்டே ராணி வந்து கண்டிப்பா புரிஞ்சுப்பா அப்படின்னதும் சரி, இனி நான் அவளை கண்காணிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னுட்டு சாவித்திரி வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாவித்திரிக்கு இங்கே வந்து ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் ராணி கொள்ளையில தவிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு நம்ம சித்தார்த் வந்து ரொம்ப லவ்வோடையே நம்ம ராணி கூட பேசிட்டு இருக்காங்க. ராணி என்ன ஆச்சு அப்படின்னு தன்னோட தோளை வந்து சாத்திக்கிறாங்க. ஒன்றும் இல்லை ராணி, நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு. ஸோ நம்ம சித்தார்த் வந்து ரொம்ப பாசமாக நடந்துக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ராணி வந்து தன்னோட மடியில உறங்க வைக்கிறாங்க. ராணி நம்ம சித்தார்த் வந்து எப்படி பொம்மையை வந்து கவனிச்சுப்பாங்களோ அந்த அளவுக்கு தான் ராணியை வந்து கவனிச்சிருந்தாங்க. ஸோ பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா ராணியை வந்து சித்தார்த் தூங்க வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ராணி நைட்டு தூங்குனதும் அவங்களுக்கு நடந்தது எல்லாமே கண்ணுக்குள்ள வந்து போயிட்டுருக்கு. உடனே என்ன இது ரொம்ப பயமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ராணி வந்து தூங்கிடுறாங்க. அன்னைக்கு காலையில பார்த்தோம்னா ராணி கண் வந்து கட்டப்பட்டிருக்கு. பார்த்தா ஒட்டுமொத்த குடும்பமும் ராணி ரூம்ல நின்றுட்டு இருக்காங்க. என்ன இது, எதுக்காக எல்லாரும் இப்படி பண்ணீங்க அப்படின்னு போது எல்லாம் உனக்கு சர்ப்ரைஸ் தான் டொட்டடாயிங்க அப்படின்னதும் அங்க பார்த்தோம்னா நேரா அங்க ஃபிஷ் டேங்க்ல வந்து மீன் இருக்கு. இதை பார்த்து ராணி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன இதெல்லாம் அப்படின்னது, பின்ன நீ இந்த மீனை காணோன்னு எவ்வளோ துடி துடிச்சு போனமா, அதான் உனக்காக சித்தார்த் ரொம்ப கஷ்டப்பட்டு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு மீன் வாங்கிட்டு வந்தான், அதுக்குள்ள நீ இல்லாம போய் அவனுக்கு ஷாக் கொடுத்துட்டான் அப்படின்னதும் எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ உனக்கு சந்தோஷமாமா, நீ ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதல அப்படின்னு போது தாத்தா இந்த மீன் வந்தது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னுட்டு ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. ராணி கனவு கண்டு எழுந்திருச்சுப்பாங்க இல்லையா, அப்போ சித்தார்த் அசந்து தூங்கியிருப்பாங்க. பார்த்தா மீன் தொட்டியில வந்து மீன் இருக்கு. இதை பார்த்த ராணி என்ன இது மீன் அப்படின்னுட்டு உடனே அந்த புக்கை எடுத்து படிக்கிறாங்க. பார்த்தா இது நான் வந்து அந்த கிறிஸ்டி பொண்ணு தான் அப்படின்னு எழுதியிருக்கு. இதை பார்த்த ராணி அப்பனா இந்த பொண்ணு வந்து இந்த மீன் உடம்புக்குள்ளதான் இருக்காளா, வேற ஏதோ கெட்ட சக்தி தான் அவளை இப்படி பண்ணிருக்கு அப்படின்னா இவ இப்படி இருக்கான்னா கண்டிப்பா அதே கெட்ட சக்தி தான் பொம்மையக்காவை மறைச்சு வச்சிருக்கணும், இவன் மூலமா தான் நாம கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி ராணி வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதை நினைச்சு பார்த்துட்டு ராணி என்ன யோசிக்கிறாங்கன்னா, அந்த மீனுக்குள்ள என் பொம்மையக்கா தான் இருந்தாங்க அப்படின்னு நான் அவங்க எல்லார்கிட்டையும் எப்படி சொல்லுவா அப்படின்னு யோசிச்சதும் உடனே சித்தார்த் ராணி உனக்கு இதுல சந்தோஷம் தானே, ஏன் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு, ஐயோ நீ எனக்காக ஆசையா சர்ப்ரைஸ் பண்ணிருக்க, சந்தோஷம் இல்லாம இருக்குமா, எனக்கு ரொம்ப சந்தோஷையா அப்படின்னதும் சரி ராணி நீ எப்படி அந்த இடத்துக்கு போன அப்படின்னதும் நாம இப்போ சொன்னோம்னா கண்டிப்பா யாரும் நிம்மதியா இருக்கவும் மாட்டாங்க, நிம்மதியா தூங்கவும் மாட்டாங்க அப்படின்னுட்டு யோ நீ கோயிலேருந்து நல்லபடியா வரணுங்கிறதுக்காக நான் சாமி கும்பிட போனேன், வார வழியில மயங்கி விழுந்தேனா பார்த்தா கண் முழிச்சு அந்த ரூம்ல கிடந்த, அப்போதான் நீ என்ன காப்பாத்திட்டு வந்த அப்படின்னது. சரிம்மா ராணி, என்ன கதமா இதெல்லாம், ஓகே நீ தூங்கு அப்படின்னுட்டு எல்லாரும் போனதும் ராணி என்கிட்ட எதுவும் மறைக்கிறியா, நாங்கள் பயப்படுவேன்னு நினைச்சு மறைக்காத அப்படின்னது. ஐயோ நான் எதுக்கு ஏன் மறைக்க போறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ராணி வந்து சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சாவித்ரி, மனோ, ரகுவரன் மூணு பேரும் ராணி வந்து அந்த மீன் கூட பேசுறாங்களா அப்படின்னு மறைஞ்சு நின்று பார்க்குறாங்க. பார்த்தா மீன் கிட்ட வந்து அக்கா நீ எங்கக்கா இருக்க, நான் எப்படிக்கா உன்னை கண்டுபிடிப்பேன், அம்மா உனக்கு தெரியுமா பொம்மி அக்கா எங்க இருக்கா சொல்லு அப்படின்னு மீன் கிட்ட பேசினதும் ஃபிஷ் டேங்க் தண்ணி வந்து க்ரீன் கலர்ல மாறிடுது. இதை பார்த்து இவங்க மூணு பேரும் அதிர்ச்சியாகிறாங்க. உடனே அந்த புக்கை படிச்சு பார்க்குறாங்க. படிச்சு பார்த்தா அந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அந்த கிறிஸ்டி பொண்ணு, அவங்க ஃபிஷ் நம்ம பொம்மை இருக்கிற அந்த ஃபிஷ் டேங்கை எடுத்துட்டு வந்து சிவன் கோவில் இருக்கிற குளத்துல அந்த மீனை விட்டு இந்த பொம்மி அக்காவை நீதான் சிவனையே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. இதை படிச்சு பார்த்துட்டு ராணி அப்படின்னா பொம்மி அக்கா வந்து சிவன் கோயில் இருக்கிற குளத்துல தான் இருக்கா அப்படின்னு சொன்னதும் இது வந்து நம்ம சாவித்திரிக்கு எங்கே விளங்கி அவங்க செம்ம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸோ இங்கே பார்த்தோம்னா இதோட இதை முடிச்சிட்றாங்க. வாங்க பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம